Bannari Amman Velanmai Nelayam, Erode மாவட்டம் பவானி வட்டம் ORICHERI கிளையின் சார்பாகவும் THULIR ORGANIC VIVASAYAM என்கின்ற யூடியூப் சேனல் சார்பாகவும் அனைத்து விவசாயிகளுக்கும் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் செந்தில்குமார். என்னுடைய அலைபேசி 95 66 83 55 99. இப்போ வெயில் ரொம்ப அதிகமாயிட்டே இருக்குது. இதில் தென்னையில் அதிகமாக கருந்தலை புழுக்கள் தாக்கிட்டு பெருத்த சேதாரத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. அதை எப்படி கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறதா அந்த பதிவுக்குள்ளே போகலாம். இந்த புழுவுக்கு ஏன் கருந்தலை புழுன்னு பேர் வந்துச்சு அப்படின்னா, இதனுடைய உடல் பகுதி பார்த்தீங்க அப்படின்னா வயிற்று பகுதியெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரௌன் கலரில் இருக்கும். தலைப்பகுதி மட்டும் கருப்பாக இருக்கிறதுனால இதுக்கு கருந்தலை புழுன்னு பேர் வச்சிருக்கிறாங்க. வெயில் காலங்களில் தான் தென்னை மரத்தை அதிகமாக தாக்கும். தென்னையினுடைய அடி ஓலை பகுதியை அப்படியே அந்த பச்சையத்தை உரிய ஆரம்பிக்கும். அந்த கழிவுகள்லேயே கூடு கூடா திட்டு திட்டா கட்டி வச்சிடும். பட்டுப்பூச்சிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் எப்படி கூடு கூடா கட்டியிருக்கலாங்க, அதே மாதிரி கூடுகளை கட்டி வச்சிடும். இது நிறைய அப்படியே பெருகிட்டே வந்துச்சு அப்படின்னா அந்த தென்னை மரம் முழுசாவே தீயில வெந்த மாதிரி கருகி காணப்படும், பச்சையத்தை இழந்து இது பெருத்த சேதாரத்தை ஏற்படுத்தும். இந்த கருந்தலை புழுவை கட்டுப்படுத்துறதுக்கு பயோவில் என்ன மருந்து இருக்குன்னா, பெவேரியா பேசியானா 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லியும், மெட்டாரிசியம் 10 லிட்டர் தண்ணிக்கு 100 மில்லியும் கொடுக்கணும். இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா 630 ரூபா. ஒரு சின்ன கரெக்ஷனை இந்த இடத்துல பண்ணுறோம். கருந்தலை புழுவுக்கு பெவேரியா பேசியானா மெட்டாரேசியமை போதுமானது. ஆனால் நம்ம இங்கே என்ன கொடுக்க சொல்கிறோம் அப்படின்னா, பேசி வெட் ப்ளஸ் மெட்டாரேசியம் கொடுக்க சொல்கிறோம். ஏன் பேசி வெட்டை கொடுக்க சொல்கிறோம் அப்படின்னா, இந்த இடத்துல எல்லா மரங்கள்லையுமே தமிழ்நாடு ஃபுல்லாக இன்னைக்கு வெள்ளை ஈக்களுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்குது. வெள்ளை ஈக்கள் இல்லாத மரங்களே இல்லை. அப்போது ஒரே கல்ல நம்ம ரெண்டு மாங்காயை அடித்த மாதிரி இருக்கும். பேசி வெட்டை கொடுத்தோம் அப்படின்னா வெள்ளை ஈக்களையும் கட்டுப்படுத்தும், கருந்தலை புழுக்களையும் கட்டுப்படுத்தும். மெட்டாரைசியம் காம்பினேஷனோட கொடுத்தீங்க அப்படின்னா நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். ஒரு 200 லிட்டர் பேரல் எடுத்துக்கங்க. அதில் 2 லிட்டர் பேசி வெட்டை ஊற்றிடுங்க, 2 லிட்டர் மெட்டாரைசியத்தை ஊற்றிடுங்க, 1 கிலோ நாட்டு சர்க்கரை எடுத்து பவர் ஸ்ப்ரேயர் HDP pump இருக்குது பார்த்தீங்களா, பவர் ஸ்ப்ரேயரை ஒரு பெரிய ஒரு 30 அடி சல்லையில் கட்டிக்குங்க. பெரிய மரமாக இருக்கிற பட்சத்தில் கட்டிட்டு அடிப்பகுதியிலிருந்து அடித்து விட்டீங்க அப்படின்னா இந்த பேசிவெட் மெட்டாரிசியம் அந்த கருந்தலை புழுக்கள் மேலேயும் படும், வெள்ளை ஈக்கள் மேலேயும் பற்றும். பட்ட உடனேயே 2 ஒரு நாளில் அந்த பூஞ்சானங்கள் அப்படியே பரவி வெள்ளை ஈக்களும் காலியாயிரும், கருந்தலை புழுக்களும் கீழேயே உழுகிறத நீங்கள் கண்ணார பார்க்க முடியும். இந்த மாதிரி முறைகளை பயன்படுத்தி கருந்தலை புழுக்களையும் வெள்ளை ஈக்களையும் கட்டுப்படுத்தி ஒரு நல்ல லாபத்தை நீங்கள் தென்னையில் எடுக்க வேணும் அப்படிங்கிறதான் எங்களுடைய நோக்கம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை, தட்டுங்கள் விவசாயிகளே. உங்களுக்காக எப்போதும் உதவ காத்து.